விஜய் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரான ராம்குமார் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது வேட்டையன் படத்தில் வர்ற இந்த மனசிலாயோ சாங்கை போட்டு இது வந்து வைப் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுக்கு விஜய் ரசிகர்கள் அவரோட கமெண்ட் செக்ஷனில் போய் அவரை பயங்கரமாக திட்டி தீர்த்துட்ருக்காங்க. ராம்குமாரும் இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களில் தலைவரை பற்றியும் தலைவரோட படங்கள் பற்றியும் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுருக்காரு. ஆனால் இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே கொஞ்சம் திருந்திட்டார் போல். ஏன்னா தலைவரோட ரசிகர்களோட ஓட்டு வேணும் அப்படின்னு அங்கே சொல்லியிருப்பாங்க. அதனால் சரி நம்ம இனி கொஞ்சம் அப்படி சாஃப்டாக போனால் தான் எல்லாருடைய ஓட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக விஜய் ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி மாறி இருக்காங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றுற விஜய் ரசிகர்களுக்கு அது வந்து தெரியலை போல். அதுலேயும் அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே படித்து பார்த்தோம்னாலும் தெரியுது, அவனுக்கு ஓட்டு வேணுங்கிறதுக்காக இப்படி பேசுகிறியா, அவனுக்கு ஓட்டெலாம் யாருக்கு வேணும் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக பேசிட்டு கிடக்குறானுங்க. கண்டபடி அவரை திட்டிட்டு கிடக்குறானுங்க. ஒரு படம் வெளியாகுதுன்னா அதுக்கு ரசிகர்கள் சண்டை போடுற மாதிரி தான் அரசியலும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கானுங்களா என்னன்னு தெரில. அரசியலுக்கு ஒருத்தர் வராருன்னா அவருடைய தொண்டர்களுக்கு எவ்வளோ சகிப்புத்தன்மை வேணும், எவ்வளோ பொறுமை வேணும், எந்த அளவுக்கு மற்றவங்களை அனுசரித்து போகணும், இது எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு விஜய் அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிறதே அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி தான் அப்படிங்கிறத எல்லாருக்குமே காட்டுது. ஒரு பாட்டு வைப் மெட்டீரியல் அப்படின்னு போட்டதுக்கு இந்த குதி குதிச்சுட்டு கிடக்குறானுங்க. சரி, அந்த ஆள் எதுவும் தப்பாக போட்டிருந்தாருனாலும் பரவாயில்ல, பாட்டு வந்து எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு வைப் மெட்டீரியலாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை சொன்னதுக்கு போட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறானுங்க. சரி, இன்னும் கொஞ்ச நாளில் அரசியலுக்கு வராருல, அதுக்கப்புறம் தெரியும் அவனுங்களுக்கு.